2025 August month 8th public exam எழுத போகிற ப்ரைவேட் கேண்டிடேட்டுக்கான ஹால் டிக்கெட் download date இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆகஸ்ட் 18லேருந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதி வரைக்கும் இந்த பப்ளிக் எக்ஸாம் நடக்கும். இதில் ஆன்லைனில் யார் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாம் எழுத முடியும். உங்களுக்கான ஹால் டிக்கெட் download date என்னைக்குன்னு இப்போ அஃபிஷியலாக ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது ஆகஸ்ட் 11ஆம் தேதி பிற்பகல் மதியத்துக்கு மேலே நீங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் லிங்கு அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணும்போது நான் அதை அப்டேட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் அப்ளிகேஷன் நம்பர் இல்லாட்டினா ரிஜிஸ்டர் நம்பர், இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி தான் நீங்கள் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ண முடியும். மேக்ஸிமம் அப்ளிகேஷன் நம்பரை சூஸ் பண்ணிக்கிங்க. அப்ளிகேஷன் நம்பர் எங்கே இருக்கும் அப்படின்னா, நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு இருக்கும் பாருங்க அப்ளிகேஷன் நம்பர், அந்த நம்பரை என்ட்ரு பண்ணுங்க. அதில் உள்ளது மாதிரியே என்ட்ரு பண்ணுங்க. ரெண்டாவது பாக்ஸில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை என்ட்ரு பண்ணுங்க. என்ட்ரு பண்ணும்போது அதை என்ன ஃபார்மேட்டில் கொடுத்துட்டாங்களோ அதே ஃபார்மேட்டில் என்ட்ரு பண்ணுங்க. ஃபஸ்ட்டு இயரை என்ட்ரு பண்ணுங்க. 4 டிஜிட் வரணும். இயரை என்ட்ரு பண்ண பிறகு ஐஃபன் போடுங்க, அண்டர் ஸ்கோர் போட்டுறாதீங்க. அப்புறம் மந்த்தை என்ட்ரு பண்ணுங்க, 2 டிஜிட்டில் என்ட்ரு பண்ணுங்க. அதுக்கு பிறகு ஐஃபன் என்ட்ரு பண்ணுங்க. அடுத்தது டேட்டு, அதையும் 2 டிஜிட்டில் என்ட்ரு பண்ணுங்க. அடுத்தது கேப்சாவை என்ட்ரு பண்ணுங்க. கேப்சானா 2 நம்பரை ஆட் பண்ணி அதுக்கு வர ஆன்சரை அதில் என்ட்ரு பண்ணணும். நீங்கள் ஒவ்வொரு டைமும் இந்த பேஜை ஓப்பன் பண்ணும்போதும் அந்த கேப்சா மாறிக்கிட்டே இருக்கும். அடுத்தது சர்ச் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் நேம் காட்டும், டவுன்லோடு தி ஹால் டிக்கெட் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகிக்கும். அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கங்க. சில டைம் சர்வர் பிஸியாக இருக்கும்போது டவுன்லோட் ஆகாது. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். ஹால் டிக்கெட் இல்லாதவங்க கண்டிப்பாக எக்ஸாம் எழுத முடியாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக அதை டவுன்லோட் பண்ணி ஆகணும். இந்த ஹால் டிக்கெட்டை பற்றி இண்டிவிஜுவலாக உங்களுக்கு எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வராது. அதாவது எஸ்எம்எஸோ ஃபோனோ வராது. நீங்கள் இந்த லிங்கை யூஸ் பண்ணி தான் டவுன்லோட் பண்ணிக்கணும்.